ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வெஜ் கட்லெட். இதில் என்னடா ஸ்பெஷல் நினைக்கிறீங்க? அது நான் பண்ண போகிறேன், அதனால தான் அது செம ஸ்பெஷல். என்ன மாதிரி இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். நான் எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். வெஜ் கட்லெட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பாயில்டு பொட்டேட்டோ நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கணும். கேரட்டு பீட்ரூட்டு நல்லா திருவி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, காரப்பொடி, உப்பு, பிரெட் க்ரம்ஸ், அப்புறம் மைதால கொஞ்சம் தண்ணி உப்பு போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து நான் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கேன். இங்கே கட் பண்ணி வெங்காயம் நல்லா வதக்கினக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போடலாம். அப்புறம் கேரட்டு பீட்ரூட்டு எடுத்து போடலாம். ஃபஸ்ட்டு கேரட்டு, அதுக்கப்புறம் பீட்ரூட். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிட்டோம். நம்ம கொஞ்சம் சீசனிங் போடலாம். சீசனிங்னா ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் போடுவோம், ஜீரகத்தூள், லாஸ்ட்டாக கரம் மசாலா. இதை போட்டு நல்லா வதக்கி இந்த பொட்டேட்டோவை எடுத்து தொப்புன்னு கொட்டுறோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாட்டி பண்ணுறாங்க, நான் பண்ணல, என்னால் கிளற முடியல. ஹாய் பாட்டி. இப்போ இது நல்லா கலரியாச்சு. இதை எடுத்து அப்படியே தட்டில் கொட்டிடலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சா கட்லெட் ஈஸியாக செய்யலாம். இது பால்ஸ் மாதிரி பண்ணி மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு பெட் பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பெரட்டி ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம லவ்வோடு செய்யணும். அந்த லவ்வோடு நம்ம மியூசிக்கையும் ஆட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க என்னோட சேர்ந்து பாட்டு பாடுங்கோ.
என் விழியெல்லாம் கனவாய் நின்றாய் உறவே, ஏன் வலியெல்லாம் நூறாய் தந்தாய் உயிரே. நீ காற்றாய் என்னை தீண்ட இறகாய் மிதந்தேன், தீ கனலாய் உருமாற முழுதாய் எரிந்தேன். விடை நான் புரியாமல் திணறுகிறேன், விலகாமல் விலகுகிறேன், புதிராய் நான் சிதறுகிறேன் தினம் தினமே.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம்.
கட்லெட் ரெடி. நல்லா சாஸ் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். டிப் பண்ணி வெளில க்ரன்ச்சியாகவும் உள்ள சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். சம்மரை என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.